ஆயக்கலைகள் 64. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்மராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போகலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போடுறோம். சிம்மராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில கேது பகவான், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், இந்த 4 கிரகங்களும் கூட்டணியில இருக்காங்க. களத்திர ஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கூட்டணியில இருக்காங்க. லாபஸ்தானத்துல குரு பகவானும் இருக்காருங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. சிம்மராசி நேயர்களே, கடந்த 2025 மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தான் நீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கடந்த 2025 தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த அஷ்டமத்து சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது கிடையாது. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய சிம்மராசிக்காரங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த 2026 அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே தூக்கி போட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோங்க. இந்த ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கையும் பார்த்திங்கன்னா ஒரு 50 நாளைக்கு இருக்குதுங்க. இந்த 50 நாளுக்கு உண்டான பலன்கள் பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே கிடைக்காது. குறிப்பிட்ட ஒரு 4 ராசிகளுக்கு மட்டும்தான் இதனுடைய முழு பலன்கள் கிடைக்க போகுது. அதில் முதலாவதாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா இந்த வீரபத்ர ராஜயோகம் மூலமாக திடீர்னு ஒரு பணவரவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த ஒரு செயல் நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வு எல்லாமே இந்த வரக்கூடிய ஒரு 50 நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ragu kethu peyarchiன்னு கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி பலன்கள் வந்து இந்த வரக்கூடிய இந்த 2026 உங்களுக்கு முழுவதுமாகவே நடக்க போகுது. இந்த பயிற்சி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த அஷ்டமத்து சனியானது உங்களுக்கு வந்து தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைய போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த 2 ஆண்டுகளை விட இந்த 2026 ஆனது ஒரு அளவுக்கு மாற்றம் அப்படிங்கிறது கடந்த 2 ஆண்டுகளை விட ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் குரு பகவானுடைய ராசியில் இருக்காருங்க. அங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறார். அது என்ன சாமி வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தவர் ப்ளஸ்ஸாக செயல்பட போறார். அதுதான் வந்து வக்ர நிவர்த்தி. இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் உங்களுக்கு அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைய போகுது. இந்த குறைஞ்சு என்ன ஆக போகுது பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த 2025 2026 கண்டக சனி மூலமாகவும் இந்த அஷ்டம சனி மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டோமோ அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த 2026 அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்த தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒட்டுமொத்த gurupeyarchi பலன்களும் கடந்த காலகட்டங்களும் உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ முழுவதுமாக கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிகளுக்குமே பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் உங்களுக்கு ragu kethu peyarchiயானது தொடங்க போகுது. ஐயோ ragu kethu peyarchi அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க பயப்படுவீங்க. ஏன்னா ragu kethu peyarchi நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மைனஸான ஒரு தாட்லேயே தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. அது அப்படி கிடையாதுங்க. அதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த கேது பகவான் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ண போகிறாருங்க. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவாக்கிட்டே இருக்கும். அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வயதானவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள் அதிகமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். அது முற்றிலுமாக இந்த 2026 முழுவதுமாகவே குறைய போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்பெல்லாம் பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்ஏ முடிச்சிருப்பீங்க, எம்காம் முடிச்சிருப்பீங்க, பிகாம் முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்து என்ன சாமி பண்ணுறது, எங்கள் ஊர் பக்கத்தில் இந்த வேலை தான் இருக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நபர்கள் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெலாம் படிச்சுட்ருப்பீங்க. இன்னும் நாங்கள் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் சாமி இருக்கோம். சிம்மராசிக்காரங்கனாவே கடைசி வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்குள்ளேயும் போகவே முடியலை. நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய சிம்மராசிக்காரங்களை பார்த்துட்டேன். ஆனால் கவர்மெண்ட் வேலை வாங்குறதுல ரொம்பவே குறைவாக தான் இருக்கிறோம். ஏன்னு எங்களுக்கு தெரியலை. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எஃபர்ட் போடுறோம், ஆனால் எங்களால் வாங்க முடியல அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்கிறீங்க. அது கண்டிப்பாக இந்த 2026 நீங்கள் எஃபர்ட் போடுறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஜாபுங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் IT job try பண்ணாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை பேங்க் ஜாப் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இந்த 2026 உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் 2024லையும் சரி 2025லும் சரி இந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா சிம்மராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், ஏதாவது ஒரு காரணத்தால் அது வந்து நின்றும். இல்லை மணமேடை வரைக்கும் போய் நிறைய திருமணங்கள் தடைபட்டிருக்குது. ஆனால் இந்த 2026 நிச்சயமாக நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நிச்சயமாக இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே சிம்மராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. முதல் 6 மாதங்களுக்குள்ளே இந்த 2026 நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். காதலிப்பவர்களுக்கு இந்த 2026 நல்ல ஒரு உகந்த ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. 2024லையும் சரி 2025லையும் சரி அந்த டைமில் வந்து இந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனால காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை அந்த மாதிரி வந்து லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். ஆனால் இந்த 2026 நிச்சயமாக காதலில் வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களை தேடி பார்த்தீங்கன்னா புதிதாக உறவுகள் எல்லாமே வரப்போகிறாங்க. உங்களை விட்டும் சில உறவுகள் வந்து பிரிய போகிறாங்க. முடிஞ்ச அளவு தவறான உறவுகளுடைய தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களிடமிருந்தும் இவற்றில் இருந்தும் விடை பெறுவது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தவறான உறவு என்று தெரிந்தால் உடனடியாக அந்த நபரை விட்டு, அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, உடனடியாக அவரை விட்டு வெளியேற பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கூட ஆபத்தாக முடியக்கூடிய நிலையும் அதிகமாகவே உள்ளது. அதனால் அதெல்லாம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. நெருக்கடிகள் விலகும். ராசி அதிபதி சூரியன் குரு மற்றும் சனி பார்வையில் உள்ளார். தடை தாமதங்கள் விலகும். மன சங்கடங்கள் அகலும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். தைரியமும் தெம்பும் குடிபுகும். நினைப்பது எல்லாம் நடக்கும். அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். குடும்ப உறவுகளின் அனுசரணையால் அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீராக மறையும். சிலர் புதிய வாகனம் வாங்கலாம். சிலருக்கு நிலம், வீடு போன்ற சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலரது காதல் பிரிவினையில் முடியும். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட இடையூறுகள் குறையும். அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்காலிகமாக ஒத்திவைப்பது நன்மையை தரும். வேலையில் பதவி உயர்வுகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கை கால் மூட்டு வலியால் சிலருக்கு சிறு அறுவை சிகிச்சைக்கும் வாய்ப்புள்ளது. பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் விரைவில் முடிவிற்கு வரும். குடும்ப முன்னேற்றத்திற்கு சுப செலவுகள் செய்து மகிழ்வீங்க. சிலர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பார்கள். முன்கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். 5ஆம் இடம் மிக வலுவாக இருப்பதால் எடுக்கும் முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். மற்றவருடன் இருந்து விரோதம் மறைந்து நட்பு ஏற்படும். வீண் செலவுகள் குறையும். நல்லதா கெட்டதா என்று யோசிக்க தோன்றாத மனநிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகளை சாதகமான பலன் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கும். பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணமும் அதன் மூலம் அலைச்சலும் உண்டாகலாம். அரசியல் துறையினருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை கடினமாக இருக்கும், சில இடங்களில் சுலபமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உயர்வும் செல்வாக்கும் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நிதானமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அலுவலகத்தில் சுமூகமான சூழல் இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரம். குடும்பத்தில் இருந்த சில சிக்கல்கள் மறையும். பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறையாக இருக்க வேண்டும். கலைத்துறையினர்கள் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை அடைவார்கள். புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். ராகு 7ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாத நிலை உண்டாகும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம். சிம்மராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் மகம் நட்சத்திரம் புதிய முயற்சிகளை ஈடுபடும் பொழுது சிந்தித்து செயல்படுவது உத்தமம். கூட்டாளிகளை அனுசரித்து சென்றால் ஓரளவுக்கு அனுகூலமான பலனை பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழல்கள் ஏற்படும். வேலைப்பளு அதிகரிப்பதால் உடல்நிலை சோர்வடையும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு சோதனை நிறைந்த காலமாக இருக்கும். மக்களின் தேவையறிந்து செயல்படுவது உத்தமம். அடுத்ததாக பூர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மந்த நிலை ஏற்படும் என்பதால் அதிக கவனம் செலுத்துவது, தேவையற்ற பொழுதுபோக்குகளை தவிர்ப்பது நல்லது. மனைவி புத்திரர்களின் உடல்நிலை சுமாராக இருக்கும். எதிர்பாராத பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தேவையற்ற மன சஞ்சலமும் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும் என்றாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அடுத்ததாக உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் அனைவரையும் அனுசரித்து செல்வதனால் ஒற்றுமை குறையாது. பொருளாதார நிலை சிறப்பாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். முயற்சிகளை சில தடைகளுக்கு பின் நட்பலன் உண்டாகும். திருமண காரியங்கள் தடைபடும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் அமையும். பல பெரிய மனிதர்களின் நட்பு கிட்டும். புதிய பொருட்சேர்க்கையும் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிலும் வெற்றி கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.